மிதுன ராசிக்காரியர்களும் இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விதமான கஷ்டங்களை பார்த்துருக்கீங்க ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையை வாழ விடாம பண்ணியிருக்கேன் தவிர நல்லதுன்ற ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கல ஓகேமா இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நடக்கின்றத பாத்துட்டு இதுக்கப்புறம் நடக்கின்றத உங்களுக்கு நான் சொல்றேன் அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் இப்ப நடக்கக்கூடிய விஷயம் உண்மையாக இருந்தா இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதை நீங்க பார்த்து ஆச்சரியப்பட பாருங்க சரி முதலாவது இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில இனி கெடுத்துக்கிட்டா கூட இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இவருடைய பெற்றோர்களும் சரி இவர்களுடைய வீட்டில இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் சரி குறை கண்டுபிடிப்பது தாங்க முதல் வேலையாக இருக்கும் முதல்ல ஸ்கூல் படிச்சாங்க அப்பம்போது இவங்க படிப்புல இந்த ஒரு விஷயத்த பண்ணாத அதை பண்ணாத இது நொட்டை அது நொட்டை அப்படின்ற மாதிரி எல்லா கூட சின்ன வயசுல கூட இவர்கள விடலுங்க அதுக்கப்புறமா காலேஜ் போனப்பும் சரி அதுக்கப்புறமா வேலைக்கு போனப்பும் சரி இப்போ வயசு அதிகமானாலும் கூட அவர்களுடைய அறிவுரை என்பது நீங்கிடப்படா இல்லை என்னமோ அவங்க பல கோடிகள் சம்பாரிச்ச மாதிரியும் நான் தான் ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையுமே அதிகப்படியாக அட்வைஸ் பண்றது மற்ற விஷயங்களை இவங்களுக்கு தெரியப்படுத்துறதுன்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஆனா உண்மை என்ன சொல்லணும்னா மிதன் ராசிக்காரர்கள் அறிவாளிகள் தாங்க சொல்லணும் அது மட்டும் இல்லை மிதன் ராசியினுடைய ராசி அதிபதி யார் புதன் பகவான் இவர்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருப்பதால அறிவு ஆற்றல் வேகம் விவேகம் முக்கியமா புத்திசாலி தினம்ல பல விஷயங்களை இவங்க உள்ளடக்கி இருப்பாங்க ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும் அந்த சாமர்த்தியம் என்பது இவங்களுக்கு இல்லை அது மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை அதாவது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது தனியே நம்மளால பண்ண முடியாது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு நண்பர்களை கூப்பிட்டுக்கலாமே அப்படின்றதுக்காக சில நண்பர்களை கூப்பிட்டு அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க சில தினங்கள் சில மாசங்கள் போதும் நல்ல ஒரு காசை எடுக்க ஆரம்பிக்காங்க ஆனா திடீர்னு ஒரு நாள் பணம் அதிகமாக பார்த்ததுக்கு அப்புறமா அவருடைய நண்பர்களால் பொறுக்க முடியல இவனையே நம்மளை இவங்களை இவன் தான் எல்லாத்தையும் இவன் தான் அப்படின்றது தெரியும் ஆனா ஏன் இவனுக்கு ஏன் நம்ம அதிகமா கொடுக்கணும் நம்மளுக்கு தானே உழைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மொத்த இதையுமே இவங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டாங்க கடைசியில ஏமாற்றப்பட்டாங்க ஏமாந்துருந்தாங்க அவங்ககிட்ட ஏன் எதுக்குன்ற கேள்விகளை கூட கேட்கல நல்லா இருந்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மிதன் ராசிக்காரர்கள் வந்துட்டாங்கன்னு நாங்கள் சொல்லணும் இப்ப வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில பல நாட்கள் துரோகத்தினால இவர்கள் ஏமாற்றப்பட்டு இதனால் வரைக்குமே துரோகத்தினுடைய வீழ்ச்சிகள்ல இருந்து எல் ஏல முடியாம மறுபடியும் மறுபடியும் அதுல சிக்கிக்கிட்டு இருந்தா இருக்காங்கன்னா அது இந்த மிதன் ராசிக்காரர்கள் தான் மிதன் ராசினுடைய ஒவ்வொரு தினத்திலுமே இவர்களுடைய வாழ்க்கையில சொல்றாங்க அழுக கண்ணீர் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கும் தினமும் தூங்கலான்னு போய் படுப்பாங்க பாத்தீங்களா அந்த நேரத்தில் இவங்க முதல்ல படு பாய எல்லாம் விரிச்சிட்டாங்களா இல்ல பெற்று சில பார்த்தாங்களா போர்வை மோதிட்டு அப்படியே அழுக ஆரம்பிச்சிருவாங்க கண்ணீர் இருந்து அப்படியே நீரா கொட்டும் ஏன்னா அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு குடும்பத்துல அன்பு காமிக்க மாட்டறாங்க பாசம் காமிக்க மாட்டறாங்க தொழில ஏமாத்திட்டாங்க சரி வேலைக்கு தான் போறமே அப்படின்றது சந்தோஷப்பட்டாலும் வேலை இருக்கக்கூடிய சில ஊழியர்கள் முதற்கொண்டும் பெரிய அதிகாரிகள் முதற்கொண்டும் நம்மளை தான் குதி வைக்கிறாங்க நல்லது நினைச்சாலே கெட்டதா நடக்கும் போல இந்த வாழ்க்கையில அப்படின்ற மாதிரி இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அழுகுறாங்க கஷ்டப்படுறாங்க வேதனை படுறாங்க ஆனா தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கல என்றான் யதார்த்தமான உண்மை இத்தனை வருஷங்கள் இத்தனை துன்பங்களை பார்த்தவர்களுடைய வாழ்க்கையில இனிதாங்க வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய மாற்றங்கள் ஏற்போகுது இது நாள் வரைக்கும் மாறாது நினைச்சுக்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி மாற்றங்கள் மட்டுமே தான் இருக்க போகுது சரி இப்போ இது நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யா உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காள் என்றதை நீங்க சொல்லுங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்துல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது கிடைக்க போகுது சரி அது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழப்போயும் என்பதை பற்றி தலைப்பிவாறு பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்க ஒரு புதிய பாருங்கள் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம செல்ல சொசரி பண்ணா பாக்குன்ற போதும் செல்ல மறக்காம சொசரி பண்ணிக்கோங்க இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில சிலபடி ஒரு துரோகத்தை சொல்லிருப்பாங்க நான் சொல்லி பாத்தீங்களா அந்த துரோகம் செஞ்ச நபர்கள் அப்படியே முழுவதுமாக வீழ்ச்சி அடைவாங்க நிறைய நாட்கள் நீங்க கவலைப்பட்டு ஏன்னா நான் நல்ல ஒண்ணா தான் இருக்கேன் அப்படி இருக்கும்போது ஏன்டா எனக்கு மட்டும் கஷ்டம் கொடுத்தீங்க பாரு தப்பு பண்றான் அவளும் நல்லதா இருக்கா அப்படிதான் நீங்க மனசுல இருந்துச்சீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை ஏமாற்றி உங்களை துரோகம் செய்து வாழ்க்கையில முன்னேறிய பல நபர்கள் அடைய ஆரம்பிப்பார்கள் முக்கியமா அவருடைய வீழ்ச்சியை பார்க்கும்போது உங்களுக்கே தான் இருக்கும் ஆனா அது நடந்தே தீரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இதன் மூலியமா நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா உங்களுடைய தொழில் இனி வரக்கூடிய காலங்களை ஆரம்பிப்பது மூலியமாகவும் நீங்க அவங்கள விட்டு வந்ததுக்கு அப்புறமா கூட தொழில் தொடங்கி பண்ணிக்கிட்டு வந்திருப்பீங்க அதுல பெருசா லாபத்தை பண்ற மாட்டேங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த லாபத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அடைய முடியும் முக்கியமா இது நாள் வரைக்கும் போட்ட முதலே எடுக்க முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றுகூலமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் கடன் பிரச்சனைனால நீங்க நாளுக்கு நாள் வியாபாரத்திலையும் சரிங்க தொழிலையும் சரிங்க வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரிங்க முழுசா அது மேல இறங்கி அந்த ஒரு விஷயத்த செய்ய முடியாம கவலைப்பட்டீங்க ஏன்னா ஒரு விஷயம் நம்ம பண்றோம் அப்படின்னா அதுக்கு நம்ம இடையூறு இல்லாம சில விஷயங்கள் இருந்தாதான் நம்மளால ஒரு விஷயத்த முழுவதுமாக முடிக்க முடியும் இப்போ ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி இல்ல ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி இல்ல ஒரு வியாபாரம் செஞ்சு கொடுக்கறாலும் சரி இல்ல வேலைக்கு போனாலும் சரி கடன் சுமை இருந்துச்சு அப்படின்னா அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது நாளைக்கு வந்துருமே இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு கடன் கட்டணுமே இப்பதானே கட்டணும் அதுக்குள்ள வந்துருச்சு அப்படின்ற மாதிரி பயம் வாழ்க்கையில வர ஆரம்பிச்சிடும் இந்த மிதல் ராசி உடைய வாழ்க்கையில இந்த பயத்தினாலேயே இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க சரியா செஞ்சு முடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க யாராவது இந்த கடனுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சாலும் போதுமே நம்ம பிரச்சனை இல்லாம இருந்தலாமேன்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் நாளுக்கு நாள் அவர்களால அந்த ஒரு விஷயத்துல இருந்து தப்பிக்க முடியல மிகப்பெரிய துன்பங்களை பார்த்தா இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் திருவள்ள என்பது கிடைக்கும் அதுவும் இந்த கடன் பிரச்சனையால அதிர்ஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல அவருடைய வாழ்க்கையில உண்டாகும் செல்வம் பனமழையாக உங்களுடைய வீட்டுல கொட்டோ கொட்டம் கொட்ட ஆரம்பிக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறனாலும் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்க ஆரம்பிக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் தெரியுங்க உங்களுக்கு முன்னேற்றம் மட்டுமே தான் இருக்க போகுது எவ்வளவுதான் நீங்க வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருந்தாலும் இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்க முடியும் இனி முன்னேற்றம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு ப்ரொமோஷமே கிடைக்க முடிக்கு சம்பள உயர்வே கிடைக்க முடிக்கும் நீங்க நாளுக்கு நாள் போராடிக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு உங்களுடைய போராட்டத்துக்கான வெற்றிகளை கிடைப்பது போல் வாழ்க்கையில நீங்க ப்ரொமோஷன் அடைய போறீங்க அது மட்டும் இல்லைங்க வீட்டில் சுபகாரியங்கள் நினைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது எத்தனையோ வருஷங்களாக உங்களுடைய வீட்டில் நல்ல விஷயமே நல்ல சுபகாரியங்கள் எதுவுமே நடந்தது கிடையாது நீங்கள் நடக்கலாம்னு நினைச்சா கூட அதற்கு தடையாக பல விஷயங்கள் நடந்திருக்கும் திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும் இல்லை குழந்தைகள் என்பது பிறக்காமலே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க சரி திருமணம் நடந்து குழந்தைகள் பிறந்தாலும் பொண்ணுகளுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கலையே பசங்களுக்கு நல்லது நடக்கல ஒரு வருத்தம் இருக்கும் இது போன்ற பல விஷயங்களால உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் இருந்துச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் குறுகிய காலங்களில் உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண வாய்ப்பு அமைய போகுது முக்கியமா குழந்தை போன்ற விஷயங்கள் பிறப்பதற்கான சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும் முக்கியமா குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய அருளால முழுவதுமான நம்பிக்கையோடு நீங்க இருக்கக்கூடிய எண்ணத்தால இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அந்த தெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை என்பதை பிறக்க போகுதுங்க அது மட்டும் இல்லங்க நீங்க இது வரைக்குமே குழந்தைக்காக பணத்தை சேர்த்து வைக்க முடியலையே குழந்தைக்கு நல்ல படிப்பு கொடுக்க முடியலையே ஆரோக்கியத்தை கொடுக்க முடியல எவ்வளவு எவ்வளவோ நாள் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்களில் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்கள் குழந்தைக்காகப்பட்ட கஷ்டங்களும் சரி குழந்தைக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் சரி இனி வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும் சேமிப்பு சேமிக்கணும்னு நினச்சி நீங்கள் பல நாட்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படிப்பட்ட சேமிப்பு என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாக போகுது முக்கியமாக நீங்கள் செல்வ கஷ்டத்தால் நிறையவே பாதிக்கப்பட்டு வந்தீங்களா அப்படிப்பட்ட செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக நீங்கி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய காலநிலங்களாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி செல்வ கஷ்டங்கள் என்பது வாழ்க்கையில் நிறையவே மாற்றத்தை கொடுக்கும் து அது மட்டும் இல்லங்க நீங்க செல்வத்து பிரச்சனைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது என்ற ஒரு வார்த்தையில இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் அதிர்ஷ்டத்தை நீங்க பார்ப்பீங்க அது மட்டும் இல்ல உங்களுடைய வீட்டில் குழந்தைகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி நோயினுடைய தாக்கம் என்பது அதிகமா இருந்துச்சு முக்கியமாக ஒரு நோய் வந்ததாலே அது குடும்பத்தை முழுவதுமாக தாக்கிட்டு ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருச்சு ஏடா இது ஒரு நோய் வந்தாலே மொத்த குடும்பத்துக்கும் இது வந்துருது அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறைய வருத்தப்பட்டிருக்கீங்க விட்டுருக்கீங்க கஷ்டமும் பட்டிருக்கீங்க ஆனா அந்த நோயினுடைய தாக்கம் மட்டும் குறைஞ்சபாடாகவே இல்லை இது வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட நோய்கள் என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆரம்பிக்கும் நீங்க என்னதான் ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சாலும் அந்த ஒரு விஷயத்தை எளிமையா செஞ்சு முடிக்க முடியும் வெற்றினுடைய போராட்டத்துக்காக நீங்க ஓடிக்கிட்டு இருந்தீங்க Yeah. இதற்கு முன்பு பல நபர்கள் உங்களை வீழ்ச்சி அடைய வச்சும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தோக்கடைச்சும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறி ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய முன்னேற்றங்கள் என்பது மட்டுமே தான் இருக்க போகுது யாராக இருப்பினும் சரிங்க உங்களை தோக்கடிக்க நினைச்சா அவங்கதான் தோத்து போவாங்க யாராக இருந்தாலும் சரிங்க உங்களை எப்படியாவது வீழ்ச்சி நினைச்சா அவங்கதான் வீழ்ந்து போவாங்க யாராவது உங்களை ஏமாத்து நினைச்சா அவங்கதான் ஏமாற்றப்படுவாங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன கஷ்டங்களும் இன்னைக்கு நீங்க பெரிய மாற்றத்தை சந்திக்க பாருங்க நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த பத்தியும் பயப்பட வேண்டாங்க புது ஆடைகள் வாங்கலாம் புது மதமான வாழ்க்கையை வாங்கலாம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வைக்க முடியும் முக்கியமா செல்வம் அப்படின்ற ஒரு செல்வ கஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இது இருக்காது செல்வ பிரச்சனைகளால் செல்வம் தீர்ந்து போகக்கூடிய நிலைமைகளை எதுவுமே இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க சந்திக்க மாட்டேங்க மாசம் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கும் ஆனா மாசம் முடியும் போது செல்வ கஷ்டம் ஏற்படுது என்ற வர்த்தத்துல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக தான் நீங்க பயணிப்பீங்க தவிர பின்னோக்கி நீங்கள் எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுக்கு மிதன் ராசிக்காரிக்க அமையும் மிதன் ராசினுடைய மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது இனிதாங்க இருக்க போகுது இனி எந்த ஒரு நாளிலையும் நடக்காத அளவுக்கு நல்லது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும் பயப்படாம தைரியமா இருங்க எதிர்த்து போராடுங்க அதுவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய குணமாகவே இருக்குதில்லை நீங்க அறிவு ஆற்றலை வச்சு உங்க இதற்கு முன்பெல்லாம் சில நபர்கள் நீங்க